வணக்கம் நேயர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். 2024-25 ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இந்த வாரம் இன்னைக்கு பட்ஜெட் கூட்டத்தொடர் நாடாளுமன்றத்தில் துவங்கி இருக்கிறது. இதுல குறிப்பாக இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் அரசை நோக்கி பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். பட்ஜெட் குறித்த பல்வேறு கேள்விகள் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டது. பெரும் பரபரப்புக்கு இடையே இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஒரு பெரிய விமர்சனங்களுக்கு உட்பட்டு இன்னைக்கு நடைபெற்றிருக்கிறது. இன்றைய நிகழ்ச்சியில ராகுல் காந்தி எழுப்பிய பல்வேறு கேள்விகள் குறித்து நம்ம பேசவிருக்கிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைகின்றனர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முருகையன், அரசியல் விமர்சகர் வெங்கடேசன், இணையத்தின் வாயிலாக நம்மோடு இணைகிறார் பத்திரிகையாளர் திரு KKR Adithan. அனைவரும் வரவேற்கிறோம். வணக்கம். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த எதிர்கட்சி தலைவராக பொறுப்பேற்ற பிறகு இந்த பட்ஜெட் முத முதல்ல தாக்கல் செய்யப்படுகிறது. இதில் ராகுல் காந்தி ரொம்ப தீவிரமான பார்வைகளை முன்வைத்திருக்கிறார். அதாவது கடந்த காலங்களில் இல்லாததை இந்த முறை நம்ம பார்க்க முடிகிறது. ரொம்ப சுறுசுறுப்பாக பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். பல்வேறு விமர்சனங்களும் அதில் அவர் வச்சிருக்கிறார் அரசை நோக்கி. முதற்கட்ட பார்வை பதிவு செய்ய.
இந்திய நாட்டினுடைய அனைத்து தரப்பு மக்களின் குரலாக இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு நம்முடைய அருமை தலைவர், இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இன்றைக்கு முழங்கி இருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். பேசுகிறார் என்பதை விட மக்களின் குரலாக ஒலித்திருக்கிறார். இன்றைக்கு பட்ஜெட் அறிவிக்கிறாங்க. அதுல மிகவும் முக்கியமானது இந்திய நாட்டினுடைய இதிலே 70% விவசாய பெருங்குடி மக்கள். அந்த விவசாயத்துக்கோ மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய கல்வித்துறைக்கோ சுகாதாரத்துறைக்கோ மிகப்பெரிய அளவிலே பணம் ஒதுக்கியதாக ஒரு தெரியவில்லை. அது மிக வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் இங்கே குறைவாக இருப்பதை அவர்கள் வேகமாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். மற்றபடி இந்த GST, அந்த பண மதிப்பிழப்பு இது வந்த பிறகு பல சிறு குறு தொழில் நிறுவனங்கள், ஆயிரக்கணக்கான தொழில் நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன. பல ஆயிரம் தொழிற்சாலைகள் தள்ளாடி கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு 10 லட்சத்திலிருந்து 20 லட்சம் நாங்கள் கடனாக பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள் வங்கியிலே அப்படின்னு அதான் முத்ரா கடனை சொல்லி இருக்கிறார். முதலில் அவர்கள் எல்லாம் தள்ளாடி கொண்டிருக்கிற நிறுவனங்கள் எல்லாம் வங்கியிலே போய் கேட்டா உடனே 10 லட்சத்துக்கு 20 லட்சம் உடனே கொடுத்து விடுவார்களா? இது வெற்று அறிவிப்பாக தான் இருக்குமே தவிர அந்த தொழில் நிறுவனங்களுக்கு எந்தவித உதவியாகவும் அது இருக்க போவதில்லை. அதை சுட்டிக்காட்டி இருக்கிறார்.
நீங்க வந்து பல ஆயிரம் நிறுவனங்கள் இங்கே இருந்தால்தான், மிகப்பெரிய நிறுவனங்கள் ஒரு பக்கம் வாழ்வது போல சிறு குறு நிறுவனங்கள் லட்சக்கணக்கான நிறுவனங்கள் வந்து தான் நம்ம சாதாரண ஏழை எளிய தொழிலாளர்களை காப்பாற்றக்கூடிய நிறுவனங்களாக இருக்கும். அதுதான் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொழிலாளர்களை அது வந்து வழிநடத்தி செல்கிறது. அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அது கொடுக்கவில்லை. அது மாதிரி விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற பொருள்களுக்கு விலை நிர்ணயம் என்பது 100 ரூபாய் உற்பத்தி என்றால் 50% அதிகமாக விற்பனை வந்து நாங்கள் நிர்ணயிக்க போகிறோம். எம்.எஸ். சுவாமிநாதனுடைய அறிக்கையை நாங்கள் ஏற்று செயல்படுத்துவோம் என்று 2014 சொன்னது. இதுவரைக்கும் அதுல வந்து எந்த விதமான பெரிய அறிவிப்பும் வரல. விவசாய விளைபொருள்களுக்கான நிர்ணயத்திலையும் எந்த வித மாற்றமும் இல்லை என்பது ஒன்று.
குறைந்தபட்ச ஆதார விலை.
அது மாதிரி இந்த வருமான வரி இதுல கூட எந்த பெரிய மாற்றமும் அங்கே நிகழ்த்தப்படவில்லை. இதையெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். மற்றபடி நாங்கள் மகாத்மா காந்தியை வந்து நாங்கள் திரைப்படத்தில் பார்த்துதான் நாங்கள் வந்து மக்கள் தெரிந்து கொண்டார்கள் என்று மோடி அவர்கள் பேசியதெல்லாம் அவர்கள் கொஞ்சம் தாக்கி இருக்கிறார்.
சரி
அது மாதிரியெல்லாம் இல்லை. அப்போ வந்து ஒரு கடவுளுக்கு நேரடியாக, கடவுளுக்கு பிறந்த பிள்ளை, கடவுளின் குழந்தை, நேரடியாக கடவுளோட பேசக்கூடியவர் என்று சொல்லக்கூடியவர், இந்த நாட்டுக்கு வேண்டிய சுபிட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய பல திட்டங்களை அறிவிக்க முடியுமே, கடவுளிடம் பேசுங்கள், பேசி எங்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுங்கள் என்று அவருக்கு சில பதில்களை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் ராகுல் காந்தி அவர்கள் அதெல்லாம் பேசியிருக்கிறார். அதுபோல மகாபாரதத்தில் சக்கராவியோகத்தை பற்றி அவர் பேசியிருக்கிறார். மோடி ஆட்சியில் தாமரை வியூகம் நடக்கிறது. 1000 ஆண்டுகளுக்கு முன் குருஷேத்திர போரில் அபிமன்யுவை சக்கர வியூகத்தில் அவர்கள் வந்து கொன்றார்கள் என்பது, அபிமன்யுவை கொன்றது 6 பேரை போலவே, கொன்ற 6 பேரை போலவே இப்போதும் ஒன்றிய அரசில் 6 பேர் தான் அனைத்தையும் கட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
சரி, பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்.
அந்த சக்கராவியூகத்தை பற்றியும் அவர் ரொம்ப விளக்கமாக சொல்லி, உதாரணமாக சொல்லி மக்களுக்கு விளங்கும் வகையில் ஏதோ சொல்லி இருக்கிறார்.
அது சலசலப்புக்கு உள்ளானது நாடாளுமன்றத்தில்.
இது போன்று நாட்டு மக்களுடைய எண்ணங்களை, அந்த கொதிப்பை அவர்கள் நாடாளுமன்றத்தில் உறுதியாக நின்று இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்கது. அது தொடர்ந்து அது மாதிரி மத்திய அரசுக்கு சில அறிவுரைகளையும் பல இடிப்புரையும் சொன்னால்தான் இந்த அரசு 1-2 தவறுகளை கூட திருத்தி கொண்டு இந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா? இடிப்பாறை இல்லா ஏமலா மன்னன் கெடுப்பாரெல்லாம் கெடும் என்பது போல, அதனால இடிக்கின்ற ஒரு மனிதனாக இன்றைக்கு ஒரு தலைவராக இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் பிரமாதமாக அவர் செயல்பட்டிருப்பதை நான் வரவேற்கின்றோம். தொடர்ந்து அவர்கள் இது போன்று செயல்பட ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன். அதுபோன்றே அவருடைய அறிவுரைகளில் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளாவிட்டாலும் கூட எதை எதை எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அதையெல்லாம் இந்த அரசு எடுத்துக்கொண்டு தங்களை திருத்திக் கொண்டு இந்த நாட்டு மக்களுக்கு தேவையான பணிகளை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, தொடர்ந்து பேசுவோம். நன்றி நன்றி நன்றி. அவர் ராகுல் காந்தி பேசுனதுக்கு இணையா முருகையன் சார் வந்து ரொம்ப உற்சாகமா பதில் சொல்லியிருக்கிறாரு. பல்வேறு விமர்சனங்களையும் கேள்விகளையும் முன்வைத்திருக்கிறாரு. இது ரொம்ப குரூஷியலா பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா 10 ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செய்து இப்ப பதில் நம்ம இந்த சமீபத்தில் நடந்த தேர்தலில் மக்களுடைய ஆதரவு குறைந்திருக்கிறது அப்படிங்கிறப்ப இந்த பட்ஜெட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது எதிர்க்கட்சி உட்பட பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாகவுமே இருக்குது. ஆனால் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் வந்து இந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்திருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அவங்ககிட்ட
இல்ல, இந்த பட்ஜெட்ல வந்து எந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யல அப்படின்றத எனக்கு ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன்.
பல்வேறு குற்றச்சாட்டை முன் வச்சாரு.
அது வந்து பொது மேடைகள்ல பேசுற மாதிரி
எம்எஸ்எம்இக்கு நிதி ஒதுக்கீடு இல்லை, கல்விக்கு நிதி ஒதுக்கீடு இல்லைன்னு ஒரு பட்டியலை போட்டாரு.
அதாவது பொது மேடைகள்ல பேசுற மாதிரி பாராளுமன்றத்துல கத்தி பேசி பாராளுமன்றத்துல சர்க்கரை வைக்கிறாங்க, அது வைக்கிறாங்க, அம்பானியை வளர்க்குறாங்க, அதானியை வளர்க்குறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பாயிண்ட்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்றத விட்டுட்டு தேவையில்லாம தன்னை முன்னிலைப்படுத்துற மாதிரி தான் ராகுல் காந்தி அவர்கள் பேசுறாரு தான் நாங்கள் முன்வைக்கிறோம் ஃபர்ஸ்ட்.
சரி,
ரெண்டாவது என்னன்னா, பட்ஜெட் கூட்டத்தோட தொடங்குறதுக்கு முன்னாடியே மோடிஜி அவர்கள் தெரியான ஒரு விஷயத்தை எல்லார்ட்டையும் கூப்பிட்டு சொல்றார். என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து தேர்தல் நடக்கிற டைம்ல நம்ம வந்து இரண்டு பேரும் வந்து சண்டை போட்டோம். அதாவது இந்தி கூட்டணியும் பிஜேபி கூட்டணியும் வந்து சண்டை போட்டோம். 6 மாச காலம் வந்து நீங்க என்ன செஞ்ச நான் என்ன செஞ்சேன்னு சொல்லி மக்களோட பொது வழியில போய் பேசிக்கிட்டே இருந்தோம். தேர்தல் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு வந்து 100 சீட்டு கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு 240 சீட்டு பிளஸ் கூட்டணியே சேர்த்து 292 சீட்டு எடுத்து நாங்கள் உள்ள வந்துட்டோம். இனிமேல் அமிர்த காலம்னு சொல்லிட்டு விஸ்பரிசுன்னு சொல்லிட்டு வளர்ச்சி அடைந்த இந்தியாவின்னு சொல்லி 2047 போறதுக்கான வளர்ச்சியை நோக்கி சாதனையை நோக்கி நடைபெறதுக்கான ஆக்கபூர்வமான பணிகளை நீங்க ஏற்படுத்தணும் நாடாளுமன்றத்துலன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சார் ஃபர்ஸ்ட். அது ரொம்ப வேல்யூவான ஒரு விஷயம்னால இங்க பதிவு செய்யறேன். ரெண்டாவது, நம்ம சண்டை திருப்பி போடுவோம். எப்ப போடுவோம்னா 2029 மறுபடியும் பாராளுமன்ற தேர்தல் வரப்ப அப்ப சண்டை போடலாம், மக்கள் மன்றத்தில் சண்டை போடலாம். இப்ப ஆக்கப்பூர்வமா பாராளுமன்றத்தை நடைபெறுவதற்கான விஷயங்களை நீங்க முன்னெடுங்க, இதுதான் அவர் சொன்னது. ரொம்ப வேல்யூவான ஒரு விஷயம். ஆனா வந்து பாராளுமன்றம் ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரையுமே பாராளுமன்றத்தையும் சரி, அதாவது ராஜ்யசபை மாநிலங்களவையும் சரி மக்களவையும் நடத்த விடாம பண்றாங்க. யார் பண்றாங்கன்னா காங்கிரஸோட இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் பண்றாங்க. அவங்களுடைய பிரதான நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாராளுமன்றம் செயல்படக்கூடாது. இப்ப நம்ம என்ன ஒரு கேள்வி வைக்கிறோம், இப்ப 543 எம்பி புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு 50% பேர் புது எம்பிக்களா தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க பாராளுமன்றத்தினா என்ன, ஜீரோ ஹவர்ஸ்னா என்ன, தனிநபர் தீர்மானம்னா என்ன, பாராளுமன்றத்தில் எவ்வளவு நிமிஷத்துல நம்ம பேசணும், நம்ம கோரிக்கைகளை எப்படி முன்வைக்கணும், அதை எப்படி அரசு உள்வாங்கும், அதை எப்படி அந்த மந்திரிகள் பதிலளிப்பாங்க, அதற்காக நிதி எப்படி ஒதுக்குவாங்கன்னு பெரிய ப்ராசஸ் அவங்களுக்கு கத்துக்கணுமா இல்லையா?
இல்ல அது ஒரு லேர்னிங் செஷன் இல்ல.
இல்ல லேர்னிங் செக்ஷன் இல்ல லேர்னிங் சொல்ல, நான் லேர்னிங்கே சொல்லுங்க, அது ஒரு ப்ராசஸ் சொல்றேன்.
பாராளுமன்றம் என்பது மக்களுடைய பிரச்சனை பேசணும்ல.
பட் நீங்க உள்ள நுழைஞ்ச உடனே உடனே பதாகையில தூக்குறீங்க, உடனே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, முதலே மைய மண்டபத்துக்கு போறீங்க, நாங்க வெளிநடப்பு செய்யறோம்னு சொல்லி வெளிநடப்பு செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு நாட்டுல இருந்து 543 பாராளுமன்ற உறுப்பினர் உள்ள போய் அவன் தொகுதிக்கான பிரச்சனைகளை எப்ப பேசுவான்? நான் சொல்றது வந்து ஜென்ரலா சொல்றேன், ஒரு தொகுதிக்கான பிரச்சனையை பேசணும்ல.
சரி,
இப்ப என்னுடைய தொகுதி இப்ப தென்சென்னை மாவட்டத்திலிருந்து நான் தென்சென்னை தொகுதியிலிருந்து நான் வரேன். தென்சென்னையில எனக்கு இது தேவைன்றது பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் பேசி துறை சார்ந்த நிதி பெற்றதானே இங்க திட்டங்கள் வரும். அவர்களுக்கு பேசுறதுக்கான வாய்ப்பே இந்தி கூட்டணி கொடுக்கவில்லை. உடனே என்ன பண்றாங்க, அவங்களுடைய பிரதான நோக்கம் நாடாளுமன்றம் செயல்படக்கூடாது, மாநிலங்களும் செயல்படக்கூடாது, மக்களவையும் செயல்படக்கூடாது, இதுவும் செயல்படக்கூடாது, ராஜ்யசபாவும் செயல்படக்கூடாது, லோக்சபாவும் செயல்படக்கூடாது. அவங்களோட வேலை நம்ம எதிர்கட்சின்றதை ப்ரூவ் பண்ணணும்.
சரி, அப்ப இன்னைக்கு ராகுல் காந்தி எழுப்பின இத்தனை கேள்விகள் எல்லாம் ஒரு வீணான கேள்விகள்னு சொல்ல வரீங்க.
வீணான கேள்விகள் இல்லைங்க. அவர்கள் கேள்விக்கு துறை சார்ந்த அமைச்சர் அதற்கான பதில் அங்க கொடுத்திருக்காங்க. இப்ப விவசாயத்துக்கு என்ன பண்ணேன்னு சொல்லி ஐயா கேட்டதுக்கு உரத்துக்கு நம்ம தான் மிகப்பெரிய ஒரு மானியம் கொடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பட்ஜெட்ல மூன்றாவது பெரிய அமௌண்ட் வந்து உரத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க. இன்னி வரையும் மானியமா உரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம். கல்விக்கு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. இன்னைக்கு எவ்வளவு தேசிய புதிய தேசிய கல்விக் கொள்கையில எவ்வளவு ஃபண்ட்ஸ் உள்ள வருது.
ஒரே ஒரு சின்ன குறுக்கீடு, இந்த விவசாயத்தை
சீக்கிரம் முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன்.
முடிச்சிட்டு அவர் முடிச்சிட்டோம்.
சொல்றீங்களா, போன ஆண்டு 1,25,000 கோடி ஒதுக்கப்பட்ட நிலையில் இன்றைக்கு எவ்வளவு பெரிய விலைவாசிகள் உயர்ந்து விட்ட நிலையில் 1,50,000 கோடி ஒதுக்கி இருக்காங்க.
சரி,
அதாவது
இது போதுமானதா? இவ்வளவு பெரிய இந்தியாவுக்கு இது போதுமானதா என்றுதான் எங்களுடைய கேள்வி.
இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, போன வாட்டி என்ன ஒதுக்குனாங்களோ அதை விட மேன்மையா ஒதுக்கணும்.
வருமானம் எக்கச்சக்கமா வந்திருக்கீங்களா?
அப்ப ஜிடிபி, அப்ப நம்ம ஜிடிபி இன்னைக்கு வந்து 8% ஜிடிபி நம்ம முன்னேறி இருக்கோமே.
ஜிஎஸ்டி வந்து எங்களுக்கு இவ்வளவு லட்சம் கோடி வந்திருக்கு சொல்றீங்களா?
வளர்ந்த நாடுகளோட நம்ம ஜிடிபி முன்னேறி இருக்கோமே, உலக நாடுகளோட நம்ம 5வது இடத்துக்கு வந்துக்கிறோமே, அது வளர்ச்சி இல்லாம வருமா?
ஆமா
அது வளர்ச்சியோட தானே வந்திருக்கு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி துறை சார்ந்ததுல எதுவுமே வளர்ச்சி இல்ல.
சார், யாரோ ஒரு 10 பணக்காரர்களுடைய வளர்ச்சி வந்து எல்லா மக்களுக்கான வளர்ச்சி இல்லை.
அதெல்லாம் இது பாருங்க, ஜிடிபி வந்து 10 பேர் பணக்காரர் கிடையாது.
ஜிடிபி எல்லாத்துலயும் எல்லா கணக்கும் ஒண்ணுதான்.
ஜிடிபின்றது 10 பேர் பணக்காரர் கிடையாது.
முருகையன் அவர் முடிச்சு.
ஒட்டுமொத்த நாட்டினுடைய வளர்ச்சி தான். ஒட்டுமொத்த நாட்டினோட உற்பத்தி திறன் தான் ஜிடிபியில் வரும். ஒரு 10 பணக்காரர் இருக்காங்க, 2 பணக்காரர் இருக்காங்க, அதனால மேற்கொண்டு சொல்லுவோன்றதெல்லாம் சும்மா ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப நீங்க சொல்ற மாதிரி துறை சார்ந்து எதற்குமே அதற்கான நிதியை ஒதுக்கலன்னா அந்த துறை வளர்ந்து நம்ம ஜிடிபியில் 8% வந்திருக்க முடியாது.
சரி, அதாவது புரிஞ்சுது,
நிர்ணயிக்கப்பட்ட ஜிடிபி விட நம்ம 1.5% எக்ஸ்ட்ரா வந்திருக்கோங்க. அப்ப வளர்ச்சியை நோக்கி நம்ம நகர்ந்துகிட்டு இருந்தோம்னா காரணம். அப்ப எதுக்கு இந்த பதிவு செய்யறேன்னா, பாராளுமன்றம் வந்து செயல்படக்கூடாது, பிஜேபியோடைய மோடி கவர்மெண்டோடைய திட்டங்கள் எதுவும் மக்கள் மனதில் கொண்டு போய் சேரக்கூடாது.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம்.
நாங்கள் வெறும் 99 சீட்டு வென்றெடுத்து தோற்றாலும் ஜெயிச்ச மாதிரி ஒரு கட்டமைப்பை காட்டணும்னு தான் இந்த மாதிரி வேலையை பண்றாங்க தவிர ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயங்கள் கூட இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்துல பேசல.
சரி ஆதித்தன் பேசுவோம்,
அம்பானி எழுக்கிறாரு, அதானி எழுக்கிறாரு, ஓம் பிர்லா அவர்கள் மாண்புமிகு சபாநாயகர் வந்து சொல்றாரு, இதெல்லாம் நீங்க பேசக்கூடாதுன்றாரு, நாங்க அப்படிதான் பேசுவோன்றாரு.
A1 A2.
சக்கர வீகம்ன்றீங்க, அந்த வீகம்ன்றீங்க, என்ன இது?
தொடர்ந்து பேசுவோம். ஆதித்தன் இணைப்பில் இருக்கீங்க. அதாவது ஒரு ஏறக்குறைய 50% உறுப்பினர்களை பெற்றுவிட்ட காங்கிரஸ் இப்ப ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக உருவெடுத்து உட்கார்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில மக்கள் பிரச்சனையை நாங்க கேள்வி எழுப்புறோம், போதுமான நிதி ஒதுக்கீடு இல்லை, கல்வி திட்டங்கள் இல்லை, எம்எஸ்எம்இ செக்டாருக்கு நிதி ஒதுக்கீடு இல்லை, எம்எஸ்பி விவசாயிகளுக்கான பிரைஸை வந்து லீகலா கொடுக்கல அப்படிங்கிற பல்வேறு கேள்வியை இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் எழுப்பியிருக்கிறார். ஆனா இது எல்லாமே ஒரு வெற்று முழக்கங்கள் தான், இது மக்களுக்கான ஆக்கப்பூர்வமான கேள்வி இல்லை, வெறும் ஒரு கூச்சலிடுகிற ஒரு அவையாக மாற்றப்படுகிறது காங்கிரஸால அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுகிறது. ஒரு பத்திரிகையாளராக எப்படி பாக்குறீங்க நீங்க?
ராகுல் காந்தி வந்து இந்த நல்லா பேச பழகிட்டாரு, படம் காட்டுறதுக்கும் தெரிய வச்சுட்டாரு. படம் நல்லா படம் காட்டுறாரு. போன தடவை இந்த சிவன் படம்லாம் காமிச்சாரு, இந்த தடவை அல்வா கிண்டுற படத்தை காமிச்சாரு.
ஆனா காங்கிரஸ்ல வந்து பட்ஜெட் வெளியிட்ட உடனே காங்கிரஸ் தலைவர் பழைய நிதியமைச்சர் ப சிதம்பரம் என்ன சொன்னாரு? இந்த பட்ஜெட் வந்து எங்களுடைய தேர்தல் அறிக்கையை காப்பி அடிச்சு பண்ணிட்டீங்கன்னு மாதிரி சொன்னாரா இல்லையா? அப்படி இருக்கும்போது காங்கிரஸ்காரங்க எப்படி அதை எதிர்க்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒண்ணு, அந்த இளைஞர்கள் அந்த இதெல்லாம் எங்களுடைய தான் அவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அது எப்படி இவங்க எப்படி அதை எதிர்க்கிறாங்க ஒன்றும் தெரியல. அது ஒரு இது. இன்னொன்று இன்னைக்கு ரொம்ப ஒரு மகாபாரத ரிசர்ச் பண்ணி அந்த சக்கர வியூகத்தை பத்தி சொல்றோம். சக்கர வியூகங்கிறது பத்ம வியூகம்னு சொல்லி அந்த தாமரை அதெல்லாம் சொன்னார் ரொம்ப டீட்டெயிலா. அதெல்லாம் உண்மைதான், பத்ம வியூகம்லாம் உண்மைதான். 6 பேர் சொன்னால வேற சபாநாயகர் எதிர்த்த உடனே அந்த 3 பேர் டோவல் அம்பானி அதெல்லாம் பேரை வாபஸ் வாங்கிக்கிற மாதிரி ஒதுக்கிட்டார்.
நம்மளும் அதை வாபஸ் வாங்கல, எந்த அவைக்கு அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம ஃபைனான்சியலை பத்தி பேசுவோம்.
நீங்க 3 பேர் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
ம்,
ஆனாலும் அவருக்கு வந்து பிஜே இந்த விவாதத்தை வந்து பிஜேபி தரப்புல ஒரு சரியான ஒரு பதில் கொடுக்கலையோ மாதிரி தெரியும். ஏன்னா கிரண் ராஜு பேசினாரு, ராஜ்நாத் சிங் பேசினார், அவரு அக்னிபாத்துக்காக விளக்கம் கொடுத்தாரு. அது கூட ராகுல் காந்தி சொன்னார், நான் வந்து நீங்க காப்பீடு தான் கொடுத்தீங்க அவருக்கு அக்னிபாத் திட்டத்துல அந்த வீரருக்கு, நான் சொன்ன பிறகுதான் இழப்பீடு கொடுத்தீங்கன்னு சொல்லி அதை ராகுல் சொன்னார். ஆனாலும் சபாநாயகர் தான் ரொம்ப டிபெண்ட் பண்றாரு ராகுல் காந்தியை வந்து கவர்மெண்ட்டுக்கு டிபெண்ட் பண்றது சபாநாயகர் தான். அவர் தான் அந்த அம்பானி மட்டும் எடுக்கக்கூடாதுன்னா அவர் கண்டிச்சாரு. இருந்தா கூட 2 சைடையும் பேச விட்டு 2 சைடையும் கோரஸ் மாதிரி பின்னால் போயிட்டே தான் இருக்கு. ஏன்னா ஈக்குவல் ஸ்ட்ரென்த் அந்த மாதிரி இருக்கனால ராகுல் காந்தி திரும்பி பார்த்தா கோரஸ், இங்க பார்த்தா அங்க கோரஸ் நடந்துட்டு இருக்கு. ஆனா ராகுல் காந்தி வந்து அந்த முக்கியமான பிரச்சனை வந்து அந்த இதுதான் சொல்லிட்டு இருக்காரு, விவசாயிகளுக்கு உள்ள விடலை அந்த பிரச்சனை. பிறகு இந்த இவங்களை மணி அடிக்க விட்டீங்க, நடுத்தர மக்கள் முதுகுல குத்திட்டீங்கன்னாங்க. ஆனா இப்ப வரி விகிதம், வருமான வரி விகிதம் மாற்றம், தங்கத்துக்கான விலை குறைப்பு, இதெல்லாம் வந்து ஒரு நடுத்தர மக்களும் ஓரளவு வரவேற்கக்கூடியதான் இருக்கு. ஆனால் அரசியல் நல்ல ரீதியாக அவர் அதை கடுமையாக பேசுறாரு. அவர் ஒண்ணுது, அது ஒண்ணு இருக்கு. மற்றபடி வேலையில்லா திண்டாட்டம் அது ஆரம்பி எந்த ஆட்சினாலும் வேலையில்லா திண்டாதுன்னு அது யாரையும் தீர்க்கிற மாதிரி இல்லை. அது அப்பப்போ திட்டங்கள் கொண்டு வருவாங்க பண்ணுவாங்க, அதை தான் சொல்றாரு அவர். அது ஒன்றும் அதில் ஒன்றும் பெரிய இது இல்லை. ஆனா பொதுவா வந்து அவருடைய பேச்சு எல்லாமே மக்களுடைய கவர்றதா இருந்துச்சு. அவர் எடுத்த வாதமும் நல்லா இருந்துச்சு, ஒரு பேசுற விதமும் நல்லா இருந்துச்சு.
சரி, நன்றி ஆதித்தன் சார். உங்களுடைய மேனிஃபெஸ்டோல இருந்து பல திட்டங்களை காப்பி அடிச்சிட்டாரு அப்படிங்கிறத முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரமே சொல்லியிருக்கிறாரு. அப்புறமும் நீங்க ஏன் அந்த பட்ஜெட்டை குறை சொல்றீங்கிற ஒரு கேள்வி வருது.
எங்கள் தேர்தல் அறிக்கையிலிருந்து அவர் எடுத்து குறிப்பிட்டிருக்கிற திட்டங்களை நாங்கள் சொல்லி அதை குறை சொல்லவில்லை.
சரி,
அதுக்கு அப்பாற்பட்டு சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருக்கிற குற்றச்சாட்டுகளையும் குறைகளையும் தான் நாங்கள் சொல்லுகிறோம். இப்பொழுது இந்த பாருங்க, ஒண்ணு இல்ல, இப்ப ஜிஎஸ்டி என்பது வரி விதிப்பு தீவிரவாதம் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
என்ன ஸ்பெசிபிக்? இப்ப வேலை வாய்ப்பு
அதுல ஒன்றும் தப்பே இல்லை. எதுக்கெடுத்தாலும் ஜிஎஸ்டி. நீங்க சாப்பிட போற தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் நாங்கள் வரியை டாக்ஸை குறைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரசு, நீங்க சாப்பிட போனீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி.
இல்ல, அது மக்களுக்கு பயன்படுது தானே. தங்கமும் வெள்ளியும் ஜிஎஸ்டி குறைச்சதும் சாமானிய மக்கள் கூட கடைகள்ல போய் நகை வாங்குறதை நம்ம பார்த்தோம் இல்லையா?
நீங்க ஏழை எளிய மக்கள் இருக்கட்டும், இல்ல இப்ப நான் அதை எதிர்க்கிறேன்னு சொல்லல, அது இருக்கட்டும் இருக்கட்டும், அது ஒரு சின்ன குறிப்பிட்ட சதவீத மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒண்ணுதான், அது இருக்கட்டும்.
ம், சரி,
அது நான் வந்து அதுக்காக எதுக்குறேன்னு நான் சொல்லல. குறைச்சது தான் நல்லதுதான்.
ரைட்.
ஆனால் மிக சாதாரண மக்கள் எல்லோருமே சுய சாப்பிட போறோம், சாப்பிட போறதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் உணவுப் பொருள்களுக்கெல்லாம் வந்து ஜிஎஸ்டி டாக்ஸு
இல்ல, ரெண்டு டாக்ஸ் மெத்தட் இருக்குது, ஓல்டு ரெஜிம் ஒன்று இருக்குது, புதிய திட்டம் ஒன்று இருக்குது. இது இருக்கவே கூடாது அப்படின்னு நிதியமைச்சர், முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
இல்ல இல்ல, அதாவதுங்க நீங்க இப்போ வந்து எதை எதை எடுக்கணுமோ எதை குறைக்கணுமோ அதை ஏன் குறைக்கவில்லை என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கையை தவிர, வரியே போடாமல் இந்த நாட்டுக்கு வருமானம் வராது. 48 லட்சம் கோடி எப்படி இது போட முடியும்? அதுலேயே 27 பைசா, ஒரு ரூபாயில 27 பைசா வந்து அதுல கடன் வாங்குறோம். அதுக்கு வந்து நீங்க 19 பைசா, ஒரு ரூபாயில 19 பைசா வருமானத்துல ஒரு ரூபாயில 19 பைசா வட்டியா கட்டுறோம். 54 லட்சம் கோடி, அதாவது 70 ஆண்டு காலமாக 54 லட்சம் கோடி கடன் இருந்தது நிலவை போய் இப்ப 155 லட்சம் கோடி ரூபாய்க்கு கடன் வந்து இன்னைக்கு வளர்ந்துருக்கு. அது 27 பைசா கடன் வாங்குறோம், அதுல 19 பைசா வர்ற வருமானத்துல இருந்து ஒரு ரூபாயில 19 பைசா வட்டியா கட்டுறோம். இந்த ஒரு கடுமையான சூழ்நிலை. அது மாதிரியே நாங்கள் வந்து 4.9 வந்து நாங்கள் பற்றாக்குறை பட்ஜெட்டை வந்து நாங்கள் குறைத்திருக்கிறோம். 5.1ல இருந்து நாங்கள் 4.9 கொண்டாந்துட்டோம் அப்படி இப்படிங்கிறாங்க. எப்படி? ரிசர்வ் வங்கியிலிருந்து கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி ரூபாய் முதல்ல 1,76,000 கோடி முதல்ல எடுத்துட்டாங்க. அவசர கால நிதியாக வைத்திருக்கக்கூடிய ரிசர்வ் வங்கியினுடைய பணத்தை 1.76 முதல்ல எடுத்தாங்க. இப்போ வந்து 2.5 லட்சம் கோடி எடுத்திருக்காங்க. இதெல்லாம் எடுத்து சரி கட்டி நாங்கள் பற்றாக்குறை பட்ஜெட்டை 4.1 4.9 கொண்டாந்துட்டோம்.
ஆனா வளர்ச்சி 7% GDP கண்டிப்பா வந்துரும்னு எக்கனாமிக் சர்வேல சொல்லியிருக்கேன் சார்.
சார். நீங்க அந்த வளர்ச்சி சதவீதம் கணக்கு போடுறதே தப்பா போடுறாங்க சார். இப்போ முன்ன நாங்க வந்து யூபிஏ கவர்மெண்ட், எங்களுடைய கவர்மெண்ட் இருக்கும்பொழுது சிதம்பரம் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருக்கும்போது நாங்கள் 8% 9% மன்மோகன் சிங் ஆட்சியிலாம் போட்டிருக்கோம்ல. அது மாதிரி இல்லை. அந்த கணக்கே இப்ப சதவீத கணக்கு போடுறதே தப்பா போடுறதா சொல்றாங்க. அது இருக்கட்டும், அது 7% வட்டிங்கிறது பொதுவான ஒரு வளர்ச்சி சார்.
சரி
அது நான் அதை வந்து மறுக்கல. இந்திய நாட்டில் வந்து 9% வரைக்கும் நாங்கள் கொண்டு போயிருக்கிறோம். அதுல இருந்து மறுபடியும் அந்த 9 தொடவே இல்லை, அந்த 8 கூட தொடவே இல்லை. மறுபடியும் அந்த 7, 7.5, 7 அதுல தான் நம்ம வந்துகிட்டு இருக்கிறோம். பரவாயில்ல, அதையாவது காப்பாத்துறீங்களேன்னு யோசிக்கிறேன்.
சரி
அதுக்கு வந்து நீங்க எல்லா வளர்ச்சியும் ஒட்டுமொத்த வளர்ச்சி இல்லை.
சரி,
நீங்க மிகப்பெரிய பண தனவந்தர்களுடைய வளர்ச்சியை வந்து குறிப்பிட்டு அதுதான் இங்க காட்டும். அந்த வளர்ச்சி வந்து எல்லா மக்களுக்குமான பொதுவான வளர்ச்சி அல்ல.
பேசுவோம் பேசுவோம்,
சாதாரண ஏழை மக்களை நீ கண்ணோக்கி பாருங்க, அவங்களுடைய வளர்ச்சிக்கு சார் எங்க 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாங்கள் கொண்டு வந்து 10 கோடி பேருக்கு நாங்க வந்து வேலை கொடுக்குறோம்.
நம்ம பேசுவோம். வெங்கடேஷ் சார் தொடர்ந்து
அது மாதிரி எவ்வளோ ஒரு சாதாரண ஏழை எளிய மக்களை நாங்க யோசனை பண்ணி பல திட்டங்களை கொண்டு 71,000 கோடி நாங்க விவசாயிகளுக்கு தள்ளுபடி பண்ணோம், 55,000 கோடி கல்வி கடன் தள்ளுபடி பண்ணோம்.
பேசுவோம், புரிஞ்சுது. நம்ம கேட்போம்.
இது மாதிரி எல்லாம் சாதாரண ஏழை எளிய மக்களை நோக்கி நம்மளுடைய கருத்துக்கள் இருக்க வேண்டும், பட்ஜெட் இருக்கணும்.
சரி வெங்கடேஷ் சார், ஏழை எளிய மக்களுக்கு எந்த
அதுதான் நாங்க குறிப்பிடுறோம்.
இல்லை இல்லை, முதல்ல
திட்டங்களும் இல்லை, குறிப்பா அதுல சொல்லணும்னா வரி அதிகமா இருக்குது அப்படிங்கிறத சொல்றாரு.
இப்போ குறிப்பு ஒரு விஷயம் வந்து ஐயா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இது வந்து தள்ளுபடிக்கான இலவசக்கான பட்ஜெட் இல்லைன்னு மாண்புமிகு நிதியமைச்சர் தெளிவாக சொல்லிட்டாங்க. வளர்ச்சியை நோக்கி நடைபெற்று கொண்ட பட்ஜெட் தான் அது. கொரோனா பீரியட்ல ஜிடிபி வந்து எவ்வளோ நாடுகள் வந்து ஜிடிபியில் வீழ்ந்தது, பொருளாதாரத்தில் சீர்குலைந்து இன்னைக்கு எழ முடியாத ஒரு கண்டிஷன்ல இன்னைக்கு வரையும் பல நாடுகள் வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறது உங்களுக்கே தெரியும்.
உண்மை
ஆனால் அந்த கொரோனா பீரியட்லேயும் நம்ம வந்து டேக் ஓவர் பண்ணி மேலே வந்து இன்னைக்கு சஸ்டைனாக நம்ம 8% போயிருக்கோம்னா, இது 8% எங்கிருந்து வரும்ன்றது மட்டும் ஐயா புரிஞ்சுக்க. அது வரும், அது அப்படிதான் வரும், இப்படிதான் வரும், போய் கணக்கு எழுதிட்டாங்கன்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்ல, அந்த கணக்கிடுற முறையே
அது அப்படி
வளர்ச்சி உடனே அப்படியே
தவறுங்கிறாரு.
கிடையாதுங்க.
விழுந்துடாது சார்.
அது வந்து இவங்க சொல்லிக்கிறதுங்க. அதை இவங்க இருக்கப்ப மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல 8% 9% வந்துன்னு சொல்றப்ப மட்டும் அது இனிக்குது, இப்ப கசக்குதா?
இல்ல சொல்றது வந்து முன்னாள் இல்ல இல்ல அதுதான் அதை சொல்றவர் யாருன்னு நம்ம பார்க்கணும்ல.
சார், உலக நாடே வியந்து பார்த்துது சார்.
அதாவது நல்லா
அப்ப
இல்ல ப சிதம்பரம் முன்னாள் நிதியமைச்சர் அவர் தான் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
கேட்டுங்க, அவர் அப்படிதான், அவர் அப்படி சொன்னாதாங்க அவர் ப. சிதம்பரம் அப்படி சொல்லதான் அவர் ப. சிதம்பரம் இல்லைங்க. அவரு நல்லா தெளிவா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்து எவ்வளவு கம்பெனிஸ் உருவாக்கியிருக்கோம். முன்னாடி வந்து நூற்றுக்கணக்கான ஸ்டார்ட் அப் கம்பெனி இருந்ததுல இன்னைக்கு லட்சக்கணக்கான ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் உள்ள வந்திருக்கு. விவசாயத்திற்கான அந்த இலவசம் PM care, PM Kisan திட்டத்துல இன்னைக்கு வரையும் வந்து அந்த 3-4 மாசத்துக்கு ஒரு 2000 கொடுக்குற திட்டம் முதல் முறையாக மோடிஜி அவர்கள் வந்து பதவி ஏற்றவுடன் சைன் பண்ணது, அதுல தான் சைன் பண்ணார், உங்களுக்கே தெரியும். அது இன்னைக்கு வரையும் கண்டினியூ ஆகுது. எந்த பழைய மானிய திட்டங்கள் ஜல்தி திட்டம் ஆவாஸ் ஒரு திட்டம், 4 கோடி வீடு கட்டி தரேன் இருக்காங்க. 7 கோடி ஏற்கனவே 3 கோடி வீடு கட்டியாச்சு. இப்போ 4 கோடி கட்டுறதுக்கான மத்திய அமைச்சர் பட்ஜெட்லேயே அறிவிச்சிருக்காங்க, ஒப்புதலும் வந்திருக்கு ஆவாஸ் யோஜனா திட்டத்து மூலம். கேஸோட மானியம் கண்டினியூ ஆகுது. இப்போ முத்ரா லோன் வந்து 10 லட்சம் இருந்து 20 லட்சம் ஆயிருக்கு. எல்லாமே பழைய ஸ்கீம்ல இருக்குது. எல்லா மானியமும் கரீப் கல்யாண யோஜனா திட்டம்னா 5 வருஷத்துக்கு இன்னும் கண்டினியூ ஆகுது. எதுவுமே நிறுத்தப்படல. இவங்க எதுவுமே இப்ப பண்ணாம இதை காணோம் அதை காணோம் அதை காணோம்னு ஒண்ணுமே புரியல எனக்கு. எல்லாமே ஆல்ரெடி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்ததும் இலவசம் வேணும், அடுத்ததும் மானியம் வேணும். நீங்க ஏன் நகர்றீங்க? வளர்ச்சியை நோக்கி நகருங்க. 2046 அமிர்த காலத்துல நம்ம வந்து வளர்ச்சி அடைந்த இந்தியாவை ஓட்டு நகர்றதுக்கான அந்த வல்லரசு நோக்கி நகரத்துக்கான கட்டமைப்பை நோக்கி தான் இந்த பட்ஜெட்ன்றதை ரொம்ப தெளிவா சொன்னாங்க. அவங்க ரொம்ப தெளிவா சொன்னாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, பட்ஜெட்னாவே எல்லாத்துலயும் தள்ளுபடி கொடுக்கணும், எல்லாத்துலயும் இலவசங்கள் அள்ளி கொடுக்கணும். இப்ப என்ன பண்ணாங்க, இப்ப நீங்க தங்கம், நீங்க வந்து இந்தியா ஃபுல்லா தங்கம் எவ்வளவு பிரசித்தி பண்றதுன்னு உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு திருமண நிகழ்வாலும் தங்கம் வெரி இம்பார்ட்டன்ட். தங்கத்தின் விலை இன்றைக்கு கிட்டத்தட்ட 15% இல்ல 6% குறைச்சிருக்காங்க.
சரி,
செல்போன் இன்னைக்கு அத்தியாவசிய சேவை. இன்னைக்கு செல்போன் இல்லாத வீடு இருக்கா? இன்னைக்கு இன்டர்நெட் இல்லாத வீடு இருக்கா? இன்னைக்கு டிஜிட்டல் இல்லாத உலகமே கிடையாது. அந்த செல்போன் விலை கிட்டத்தட்ட 15% குறைச்சிருக்காங்க. எல்லா செல்போன் விலையும் 1000ல இருந்து 2000 கம்மியாக போகுது. இது வந்து அத்தியாவசிய தேவைகளால் எங்கெங்கு குறைக்க முடியுமோ அங்க குறைச்சிருக்காங்க. தவிர நீங்க எல்லாத்தையும் குறைக்கணும் பட்ஜெட்னா.
இல்ல பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது இந்த சேலரிட் எம்ப்ளாயிஸ் கிளாஸ் அதிகமா இருக்கிறாங்க, வரி கட்டுறவங்க அவங்க தான் நாட்டுல, வருமான வரியில ஏதாவது ஒரு ரிலாக்ஸேஷன் வரும் அப்படிங்கிறத தொடர்ந்து எதிர்பார்த்திருக்கிறாங்க.
ஆமா, இல்ல வருமான வரி அது வந்து நிதியமைச்சகம் எடுத்திருக்க முடிவு, அது நம்ம வந்து சொல்ல முடியாது.
அதுல எதுவும்
ஃபர்ஸ்ட் 3 லட்சம் வரி எதுவுமே இல்லைன்றது அவங்க எடுத்த முடிவு. 5 லட்சம் வரி இல்லை இல்லை, அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா 5% 10% சொல்லி போடுறாங்க, அது அவங்களோட முடிவு. எல்லாமே சேஞ்சஸா கொடுக்கணுன்றது அவசியமே கிடையாதுங்க. அதுதான் முன்னாடி சொன்னேன், இது வளர்ச்சிக்கான பட்ஜெட் தான். 48 லட்சம் கோடின்றக்கான பட்ஜெட் வந்து வளர்ச்சிக்கான பட்ஜெட். முடிந்த அளவு மானியங்களும் இலவசம் இல்லாமல் நகரத்துக்கு என்ன கண்டிஷன் என்ன, ஏன்னா ஆல்ரெடி மானியங்களும் இலவசமும் போன திட்டத்திலே கொடுத்துரும். அதான் மோடிஜி அவர்கள் சொன்னார், இது நாள் வரை நீங்க வந்து ட்ரெய்லர் தான் பார்த்துட்டு இருந்தீங்க, இனிமேல் தான் படம் பார்ப்பீங்க.
இல்ல அந்த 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 இப்ப நீங்க சொல்ற அந்த வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதியோட சோர்ஸ் எல்லாம் எங்கிருந்து வருது அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா? இப்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா short term gains, long term capital கெயின்ஸ்ல இருந்தெல்லாம் நீங்க இப்போ ஒரு நிலத்தை ஒருத்தர் விற்கிறாரு அப்படின்னா அதுல அதிகமான வரியை இப்ப செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துல அவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு சாமானிய குடும்பத்துல ஒரு அரை கிரவுண்டோ இல்ல ஒரு கிரவுண்டோ இடம் வாங்கி இப்ப அதை ஒரு செலவுக்காக திருமணமோ கல்வி செலவுக்கோ விற்கிறாங்கன்னு சொன்னா இப்ப அதுல டாக்ஸ் வர்றது அந்த குடும்பத்தை நேரடியா பாதிக்கும் இல்லையா?
அதாவது இப்போ வந்து 48 லட்சம் கோடி வந்துட்டு இப்போ போட்டாங்க, இப்போ நிதி போட்டாச்சு. யார் யாருக்கு எந்தெந்த மாநிலத்துக்கு எதுன்னு இனிமேல் தான் தெரியும்.
மைனூட்டா லைன் பை லைனா போனாதான் எங்கெங்க வந்து இடிக்குது, எங்கெங்க மானியம் இருக்கு, ரீகன்சிடர் பண்ணுமா, இது உள்ள ஜிஎஸ்டி அப்ளை பண்ணுமா, அப்ளை பண்ண தேவையில்லையா அப்படின்றத ரீகன்சிடர் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து பொதுவா போட்டவனும் இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னா தயவு செய்து நினைக்காதீங்க. இப்ப நீங்க சொல்றது 12.5% சொல்றீங்க. அதாவது ஒரு இடத்த முடிச்சுட்டு அவங்க வித்துட்டாங்கன்னா அது திருப்பி மத்திய அரசுக்கு பே பண்ணணும். அது கன்சிடர்ல இருக்கு, நிறைய பேர் கேட்கறாங்க. அதை அதற்கான ரீகன்சிடர் வரும், வராமலாம் இருக்காது. எல்லாருமே ஒரு எதிர்ப்பு பதிவு செஞ்சாங்கன்னா கண்டிப்பா போடுவாங்க. அதற்கான விளக்கமும் மத்திய அரசு கொடுக்கும், கொடுக்காம இருக்காது. இப்ப ஏன் இப்ப என்னன்னா இந்தந்த ப்ராடக்ட்டுக்கு இந்தந்த வரி, இந்தந்த ப்ராடக்ட்டுக்கு இவ்வளவு மானியம், இந்தந்த ப்ராடக்ட்டுக்கு இவ்வளவு தள்ளுபடின்றது மேலோட்டமான பட்ஜெட் தான் நம்ம பார்த்துக்கணும் தவிர இண்டிப்பா நம்ம ஒன்றும் உள்ள போகல.
சரி
அந்த இண்டிப்பா உள்ள போறப்ப இதுல நிறை குறைகள் எது இருக்கோ அது மாற்றி அமைக்கப்படுவாங்க. இப்ப ஜிஎஸ்டி உங்களுக்கு 28%, 18%, 8% இருக்கிறதெல்லாம் மாற்றி அமைச்சிருக்காங்க.
சரி, தொடர்ந்து நிச்சயமா நிச்சயமா அதுல மாற்று கருத்து இல்ல ஆதித்தன்.
அந்த மாதிரி இது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதாவது வரி வந்து மக்களுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற கருத்து மேலோங்கி வரக்கூடிய சூழ்நிலையில அதை மத்திய அரசு கன்சிடர் பண்ணும், அந்த வரி விகிதத்துல ஒரு மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே நேரத்துல தொடர்ந்து வரி விதிப்பு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு குற்றச்சாட்டாக வைக்கப்படுகிறது. உங்களுடைய பார்வை?
ஜிஎஸ்டியை பொறுத்தவரையில காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வந்தா கூட அவங்க போன எலெக்ஷன்ல சொன்னாங்க 2 ஸ்லாப் மட்டும் தான் வைப்போம்னு சொன்னாங்க, வைக்கணும்னு சொன்னாங்க. பட் அதை இந்த கவர்மெண்ட் வந்து அதையும் அவங்க அப்போல்லாம் கொஞ்சம் லைட்டாக அதுக்கு இசைவு மாதிரி சொல்லிட்டு பிறகு அதை பண்ணவே இல்லை. ஏன்னா அது 2-3 ஸ்லாப் 28 எல்லாமே போயிட்டு இருக்கு. அது 2-3 தடவை ஒரே பொருளுக்கே வாங்கும்போது போதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இது போக இந்த நீங்க சொன்னீங்களா லாங் டேர்ம் கெயின் டேக்ஸு ஷார்ட்டா, அதில் என்ன ஆச்சுன்னா ஒருத்தர் ஒரு பதிவில் பார்த்தேன், ஒருத்தர் ஒரு சாதாரண ஒரு பொதுமக்கள் சொல்றேன், நான் கடைசி வரைக்கும் பணத்தை சேர்த்து வச்சு ஓய்வு காலத்துல நிம்மதியா இருக்க விடாம கடைசி வரைக்கும் நான் உழைச்சி உழைச்சி செலவழிச்சுட்டே தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்க அந்த அளவுக்கு அந்த டாக்ஸ் ரெஜிம் வந்து இந்த தடவை புதுசா மாத்திருக்காங்க. அது ஒரு தேவையில்லாத அந்த மாதிரி இதெல்லாம். ஏன்னா இவங்க வெறும் தொழிலதிபர்கள் வச்சு அவங்கள குறி வச்சு பண்ணா கூட தொழிலதிபரும்போது நமக்கு இப்போ இன்னைக்கு பார்த்தாலே தமிழ்நாடு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி சொன்ன மாதிரி 2 தொழிலதிபர் தான் எங்கேனாலும் பேர் அடிப்படுது. அவங்களுக்கு தான் போர்ட்டு கிட்டு எல்லாமே அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே ஒரு கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், போர்ட்டு ஏர்போர்ட் எல்லாமே அது 2 பெரிய தொழிலதிபர் தான் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஜனநாயக நாட்டை வந்து 2 பேர் மட்டுமே ஒரே, அதுவும் அவங்களுடைய ஒரே ஸ்டேட்டு, பிரைம் மினிஸ்டரோட ஸ்டேட்டு, இந்த மாதிரிலாம் ஒரு வரும்போது அது மக்கள் மத்தியில் அது ஒரு எதிர்ப்பை தான் தோன்றுவிக்கும். அதை வந்து மாற்றி தான் ஆகணும். மாத்திரம் ஏன்னா எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அந்த அதாவது இப்போ தமிழ்நாட்டில் சொல்றீங்களா, இப்போ மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாத்துக்கும் 1000 ரூபா கொடுப்போம். அங்கே எல்லாத்துக்கும் அந்த பணம் வந்து பரவலாக்கப்படுது. இது அப்படிலாம் ஒரு இடத்துல குவியக்கூடாது. அந்த மாதிரி ஒரு இதை வந்து பாலிசி எடுக்கணும். அதுக்கு இந்த வரி விகிதங்களை மாற்றணும். ஆனால் சாதாரண மக்கள் மத்தியில் வந்து இன்னும், ஏன்னா இந்தியாவில் வந்து வருமானம், நீங்கள் சொன்ன மாதிரி வருமான வரி துறையில் வந்து நடுத்தர மக்கள் தான் வருமான வரியை செலுத்துறாங்க. அவங்கள்ட்ட தான் எங்களால் வசூல் பண்ண முடியுது. அது பணக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது கணக்கு எழுதி எப்படியாவது பண்ணிட்டு போயிடுறாங்க.
சரி
வரியை ட்ரஸ்ட் ஒரு சாதாரண ட்ரஸ்ட் வச்சு ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அதில் வரியை செலுத்தாமல் போயிடுறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது.
நடுத்தர மக்களுக்கு வந்து அந்த கண்டிப்பா அவங்ககிட்ட தான் வாங்க முடியுமோ அவங்களுக்கு கொஞ்சம் சலுகைகள் இன்னும் கூட கொடுத்துருக்கலாம்.
நன்றி நன்றி ஆதித்யன்.
அது எல்லாம் ஏன் விட்டான்னு தெரியல. அது.
சரி முருகன் சார், இப்போ அடுத்த கட்டத்தை நம்ம நோக்கி போகும்போது ஒரு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும். இப்போ சமீபத்தில் வெளியான பொருளாதார ஆய்வறிக்கையில் 7.5 மில்லியன் வேலை வாய்ப்புகளை நாடு உருவாக்க வேண்டும் நம்மளுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் போதுமான அளவு இருக்குதான்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஒண்ணுமே அறிவிக்கலையே. நீங்க வந்து ஒரு 500 பெரிய தொழில் நிறுவனங்கள் 1 கோடி பேருக்கு வந்து அவங்க மாசம் 500 ரூபாய் 5000 ரூபாய் உதவித்தொகையோட இன்டர்ன்ஷிப் அவங்களுக்கு, அதாவது பயிற்சி வகுப்பு நடத்தணும், பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதுக்குன்னு மத்திய அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்ல வந்து எந்த தொகையும் ஒதுக்கப்படவில்லை. அந்தந்த நிறுவனங்களும் அதுவே தள்ளாடி கொண்டிருக்கிற நிறுவனங்கள். அந்த நிறுவனங்கள் வந்து ஒரு நிறுவனத்துக்கு 2000 பேருக்கு அவர்கள் வந்து பணி கொடுக்கணும், 5000 சம்பளம் கொடுக்கணும். அது மாதிரி பார்த்தோம்னு சொன்னா 60,000 கோடி அதுக்கு பணம் தேவைப்படுது. 60,000 கோடி அந்த நிறுவனங்கள் வந்து கொடுப்பதற்கு சம்மதித்திருக்கிறதா? இவர்கள் ஏதோ அறிவித்து விட்டார்களே தவிர அந்த 500 நிறுவனங்கள் யாரு, அந்த 500 நிறுவனங்கள் என்ன நிலையில் இருக்கிறது, ஒரு நிறுவனத்தில் 2000 பேருக்கு அவர்கள் வந்து பயிற்சி கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கா, 5000 ரூபாய் அவர்கள் கொடுப்பார்களா? நீங்கள் பயிற்சி கொடுங்கள், 5000 ரூபாய் நாங்கள் கொடுக்கிறோம், நாங்கள் அரசு 60,000 கோடி அதுக்குன்னு ஒதுக்குறோம், நாங்கள் அதை கொடுத்து விடுகிறோம் என்று சொல்லி இருந்தா கூட பரவாயில்ல. ஒண்ணுமே இல்லை, சும்மா வெறும் வெற்று அறிவிப்பா இருக்கு. இது எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியம் என்பது தெரியவில்லை. இன்னைக்கு ராகுல் காந்தி சொன்னது போல அக்னிபாத் திட்டத்தில் ராணுவத்தில் சேர்க்கப்படுபவர்களுக்கு ஒரு ரூபாய் கூட ஓய்வூதியம் வழங்கப்படுவதில்லை என்று இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறார். அந்த மாதிரி நீங்க என்ன சொன்னாலும் நீங்க வந்து ஏதாவது திட்டம் செயலாக்கத்துக்கு வருவதா இருக்கணும். இன்னைக்கு இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 15 கோடி 20 கோடி பேர் இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லாத வாய்ப்பு இருக்கிறது.
சரி
எல்லாரும் வந்து வீட்டுக்கு டெலிவரி பாயா போறதுக்கு BA MA படித்தவர்கள் எல்லாம் டெலிவரி பாயா போயிட்டு இருக்க அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கு.
கேட்போம்.
இதை மாற்றி அமைப்பதற்கு இந்த அரசு பெரிய அளவில் முயற்சித்ததாக தெரியவில்லை.
நன்றி நன்றி நன்றி.
பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு 5% வரியை குறைத்தார்கள்.
சரி வெங்கடேஷ் சார், இப்ப இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு போக்கஸ்டா?
இப்பொழுது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நிறுவனங்களுக்கு 40%
இது வந்து
புரியுது புரியுது புரியுது. அக்னிபத் திட்டம் உட்பட.
35% வரி குறைச்சிருக்கிறாங்க. இப்போ
அதாவது அக்னிபாத்ன்றது முதல்ல வந்து ஒரு புரிதல் இங்க தயவு செய்து புரிஞ்சுங்க. இளைஞர்களை வந்து எந்த ஒரு கெட்ட நோக்கோடு நகராமல் நாட்டுப்பற்றோட உள்ள கொண்டு வரணும். அது வந்து முடிந்த அளவு எல்லா இளைஞர்களையும் உள்ள கொண்டு வரணுன்றதுக்காக தான் அந்த 4 வருஷம் பீரியட்ல அக்னிபாத் உள்ள கொண்டு வந்தாங்க. இப்போ அது 10 வருஷமா மாறுறதுக்கான வேலைகள்லாம் கூட உள்ள பேசிட்டு இருக்கிறதா கூட ஒரு செய்திகள் வருது. ஒண்ணு. ரெண்டாவது வந்து ராணுவத்தை பத்தி வந்து ஐயா வந்து இவ்வளவு முழக்கம் வருது எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஒரே பதவி ஒரே ஓய்வூதியம் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் கொடுக்க மறுத்தது. இங்க பிஜேபி கவர்மெண்ட் என்னைக்கு பதவி எடுத்தோ 2014 உடனடியாக ராணுவத்துக்கு என்ன செய்யணும்னா ஒரே பதவி ஒரே ஓய்வூதியம் சொல்லி முதல்ல கொண்டு வந்தாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு ராணுவத்துக்கு நம்ம செஞ்ச மிகப்பெரிய ஒரு விஷயம். இங்கே வந்து அக்னிபாத் திட்டத்தை நீங்க எங்க எதிர்க்கிறாங்கன்றீங்க? குறிப்பிட்ட ஒரு 2 மாநிலம் 3 மாநிலம் தமிழ்நாட்டுல சவுத்ல யாருன்னா அக்னிபாத்தை வந்து எதிர்க்கிறாங்களா? இதை வைத்து அங்க அரசியல் செய்வதற்காக ராகுல் காந்தி என்ன நினைக்கிறாரு, அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை நம்ம கவரணும் அப்படின்றதுக்காக வர்றாரு.
சரி
ஒண்ணு. ரெண்டாவது வந்து இதுக்கு ஃபண்டு ஒதுக்கலன்றாரு. 1 கோடி பேருக்கு 5000 பேர் கொடுக்கறதுக்கான ஃபண்டை மத்திய அரசு கொடுக்கணும்னு ஏற்கனவே பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. ஆனா இது ஏன், இது எப்படி பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்றது இனிமேல் தாங்க தெரியும்.
சரி,
உடனே இப்ப 500 கம்பெனி லிஸ்ட் அவுட் பண்ணணும், இந்தந்த பேர் வேலைக்கு சரி இப்பயே சொல்லுவாங்களா? பட்ஜெட் போட்டுட்டாங்க, எல்லாமே இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு.
நிச்சயமா.
இப்போ ஒரு ஒரு விஷயம் வெளியே போகும், அந்தந்த கம்பெனி வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி தேர்ந்தெடுப்பாங்க. ரெண்டாவது என்னன்னா, மோடி கவர்மெண்ட் வந்து ஒரே ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கு, வேலையை வந்து உருவாக்குவதற்காக நீங்க மாறுங்கள்.
நன்றி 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 நன்றி.
நீங்க யாரும் தொழிலாளியாக இருக்கார்கள், நீங்கள் தொழிலாளியாக இருந்து முதலாளியாக மாறி பல பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கல.
சரி,
இதுதான் எங்களுக்கு பிரதான நோக்கம்.
நிச்சயமா நிச்சயமா. நன்றி, உங்க கருத்துக்களுக்கு நன்றி. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்த 3 விருந்தினர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நேயர்களை மீண்டும் அடுத்த எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.